வணக்கம். இன்றைய குறள்கள். அதிகாரம் நாற்பது, கல்வி. குறள் எண் முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. குறள் எண் முன்னூற்றி தொன்னூற்றி இரண்டு. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. குறள் எண் முன்னூற்றி தொன்னூற்றி மூன்று. கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். குறள் எண் முன்னூற்றி தொன்னூற்றி நான்கு. உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். குறள் எண் முன்னூற்றி தொன்னூற்றி ஐந்து. உடையார் முன் இல்லார்போல் ஏகற்றும் கற்றார் கடையாரே கல்லாதவர். குறள் எண் முன்னூற்றி தொன்னூற்றி ஆறு. தொட்டனை தூறும் மலர்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. குறள் எண் முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு. யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. குறள் எண் முன்னூற்றி தொன்னூற்றி எட்டு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. குறள் எண் முன்னூற்றி தொன்னூற்றி ஒன்பது. தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். குறள் எண் நானூறு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. நன்றி.